சமூக ஆர்வலரான அன்னை சரவணன் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக சிறுவைகுண்டு தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களில் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஏற்பால் தமிழக வெற்றி கழக இணைந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசையுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து ஆயிரமாவது நாள் மதிய உணவு மற்றும் இரவு திட்டத்தை தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து வழங்கி வருகிறார் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டாவது நாளாக ஏரல் குண்டியலூர் சிறுவைகுண்டம் கோட்டைக்காடு மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றிக் மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய சிக்கன் குழம்பு சாப்பாடு வழங்கப்பட்டது